அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி, அதாவது ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே சிம்ம ராசிக்கு பொருத்தமான நாள் தாங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதினா சூரிய பகவானுக்கு இந்த நாள் தானே ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் அவருடைய பவரும் அதிகங்க. ஸோ அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் கூடிய தெய்வங்களை பூஜைகள் செய்து சூரிய பகவானை நமஸ்காரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு தான். அப்படி ஒருவேளை தவற விட்டிருந்தாலையும் இந்த மாலை நேரத்தில் சூரிய பகவான் அஸ்தமனமாகக்கூடிய அந்த நேரத்தில் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கட்டாயம் நிறைவேற்றப்படும். உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடியவர் உங்களுக்கு வெளிச்சம் தராத போயிடுவாரா? ஸோ இப்படிப்பட்ட இந்த நாளில் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு சிரமம் இல்லாத நாளாக இருக்க போகுதான், கண்டிப்பாக இருக்க போகுது. உற்சாகமான நாளாக இருக்க போகுது. ஒரே வரியில் சொல்லணும் எப்படின்னாக்க, தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த செலவுகள் குறைய போகுது. தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதரவு பெருகும். தாய் வழியிலையும் உங்களுக்கு ஆதரவு உண்டு. தாய் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் கேட்டதெல்லாமே வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. பிற்பகலுக்கு மேலே நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான முடிவு கொடுக்கும். மாலை நேரத்தில் நிறைய சந்தோஷமான விஷயங்களை பேசி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. வீட்டில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மத்திற்கு சக வியாபாரிகளுடைய போட்டிகளை முறியடிப்பீங்க. விற்பனையை பெருக்க போகிறீங்க. இந்த நாளில் சூரிய பகவானுடைய வழிபாடுடன் சேர்த்து குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நன்மைகளை அதிகரித்து கொடுக்குங்க. மேலும் இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா வேலையுமே கடகடன்னு நடக்கும். அதுக்கு தகுந்த மாதிரியே நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்தவரைக்கும் உங்ககிட்ட வேலை செய்யறவங்களுடைய ஒத்துழைப்பின் காரணமாக உற்பத்தியை பெருக்குவீங்க. சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. பண தேவை எல்லாமே பூர்த்தி செஞ்சிருவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் பெருகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே காணாமல் போகும். உங்களை எதிர்த்து நின்றவங்க எல்லாமே விலகி போவாங்க. உங்களை விட்டு விலகி போன உறவுகள், நண்பர்கள் எல்லாமே உங்களை தேடி வருவாங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே அடங்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவு கொஞ்சம் இன்னைக்கு எதிர்பார்க்கலாங்க. நவீன மின்னணு சாதனங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபாரத்தில் உங்களுடைய அதிரடியான செயல்பாடுகளால் போட்டிகளை சமாளிப்பீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் புதிய சலுகைகள் கிடைக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாளாக இருக்கு. மேலும் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகள் குறையும். மனசில் நினச்ச காரியம் நடக்கும். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து அது சார்ந்த விஷயங்களை சிந்தித்து செயல்படுவதனால வெற்றி உண்டு. சகோதரர்கள் வகையிலையும் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவைகளை அறிந்து அதுக்கேற்ற மாதிரி செயல்படுவதன் காரணமாக சந்தோஷம் குடும்பத்தில் உண்டு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் விலக ஆரம்பிக்கும். சுகம் கூடுங்க.
ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நாளாக தான் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும். ஆன்மீக சிந்தனைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. நீண்ட நாள் ஆசையும் நிறைவேறும். வாழ்க்கை துணை வழியில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். அடுத்ததாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் பணி சுமை குறையும். ஒரு தெளிவான தீர்க்கமான முடிவெடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை இந்த நாளில் உணர போறீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் இரண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் குறையுங்க. குறிப்பிட்டு சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வீண் வதந்திகளை பொருட்படுத்தாமல் இருப்பது சிறப்பு. மேலும் நேற்று இழுபறியாக இருந்த வேலை கூட இன்னைக்கு கடகடன்னு நடக்கும். வியாபாரம் விருத்தியாகும், வரவு அதிகரிக்கும். அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு ஒத்துழைப்பு உண்டுங்க. நினைச்ச காரியம் நிறைவேறும். மனசுல அப்பப்ப சில சலனங்கள் ஏற்பட்டு நீங்கும். நம்மளால் செய்ய முடியாதோ, நமக்கு இது நடக்காதோ, அந்த மாதிரியான விஷயங்கள் தான். அந்த சமயத்தில் உங்களுக்கு பிடித்த தெய்வங்கள் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் ஒரு நல்ல மாற்றத்தை உணர முடியும். ஆக மொத்தத்தில் ஒரே வரியில சொன்னாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது பூரம் நட்சத்திரத்துக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கிறத மட்டும் இந்த நாளில் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. அப்படி எடுத்து தான் ஆகணும் அப்படின்னாக்கா நீண்ட ஒரு பத்து பதினஞ்சு முறை யோசிச்சுக்கு அப்புறமா தான் நீங்கள் முடிவு எடுக்கணுங்க. மற்றவங்களுடைய அவசரத்துக்கு தகுந்த மாதிரி எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்கவே கூடாது. முக்கியமாக நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள் எல்லாமே நல்ல தகவல்களாக வந்து சேரும். உறவுக்காரர்கள் வகையிலும் உங்களுக்கு ஆதரவுகரம் உண்டு. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. ஆக மொத்தத்தில் சிம்மத்திற்கு பொதுவாக சொன்னாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது வெற்றி நிறைந்த நாளாகவும் சுகம் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்கு. சூரிய பகவானுடைய வழிபாடும் குரு தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடும் உங்களுக்கு நல்ல பலன்களை அதிகரித்து கொடுக்குங்க. இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சிரமங்கள் இல்லாத நாளாக, சிறப்பான நாளாக, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். அன்பு சிம்ம ராசி சொந்தங்களே.